திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை மேயராக இருக்கக்கூடிய பிரியா அவர்கள் கார் விபத்தில் தற்பொழுது சேதமடைந்து நேற்று இரவு சென்னைக்கு வரவழைக்கப்பட்டார். இதில் இருவர் பலியாக செய்தி கேட்டு தற்பொழுது சென்னை மேயர் அவரது குடும்பத்திற்கும் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சென்னை மேயர் பிரியா அவர்களின் கார் டிரைவர் குடிபோதையில் வாகனத்தை ஓட்டிச் சென்றதாக செய்திகள் வெளியாகின்றன. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மழைநீர் வடிகால் திட்டத்திற்காக 5000 கோடி மெகா மோசடி செய்த பிரியா அவர்கள் பற்றியான செய்திகளும் நாளுக்கு நாள் வெளியாகி கொண்டே வருகிறது. அந்த பிரச்சனைக்கு நடுவே தற்பொழுது மேயர் பிரியா அவர்களின் கார் டிரைவர் குடிபோதையில் வாகனத்தை ஓட்டி சுக்குநூறாக உடைந்த காட்சிகள் இணையதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த குடும்பத்திற்கு நிவாரண உதவிகள் வழங்கினால் மட்டும் போதுமா? குடிபோதையில் இருக்கக்கூடிய ஓட்டுநரை எதற்காக வேலையில் வைக்க வேண்டும்? இதற்கு பதிலளிப்பாரா மேயர் பிரியா என்றும் தற்பொழுது இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளார். தனது குடும்ப அரசியலை பயன்படுத்தி கொண்டு ஓட்டுநர் மீது பழியை போட்டுவிட்டு இவர்கள் தப்பித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த இடத்தில் மேயர் பிரியா அவர்கள் அவசர அவசரமாக கார் மாற்றப்பட்டு உடனடியாக வீட்டிற்கு சென்றது எதற்காக? அந்த இடத்தில் அடிபட்டவர்களை மருத்துவமனையில் நேரடியாக அனுமதிக்காமல் வீட்டிற்கு அவசர அவசரமாக மேயர் பிரியா அவர்கள் சென்றது எதற்காக என்ற கேள்வியையும் தற்பொழுது இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். திமுகவில் ஒருவர் திருடனாக இருக்கலாம், இரண்டு பேர் திருடனாக இருக்கலாம், ஒட்டுமொத்த கூட்டமே திருடர்கள் கூட்டமாகவும் தற்பொழுது மிக மோசமான செயலில் ஈடுபடுபவர்களாகவும் இருந்தால் தமிழக மக்களின் வாழ்வாதாரம் எப்படி உயரும் என்ற கேள்வியையும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் 2 ஆண்டுகளில் என்னென்ன செய்ய போகிறதோ, உயிரிழந்த நபர்களுக்கு தலா 10 லட்சம் வழங்க வேண்டும் என்று அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் அவர்கள் கோரிக்கையும் முன்வைத்திருக்கிறார். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும், குடிபோதையில் கார் ஓட்டுநர் மேயர் பிரியா அவர்களின் டிரைவர் என கூறிக்கொண்டிருக்கக்கூடியவருக்கு என்ன தண்டனை வழங்கலாம், இதற்கு மேயர் பிரியா அவர்கள் பொறுப்பேற்பாரா என்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.